வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைக்கு 2024 டிசம்பர் 21ஆம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாசம் 6ஆம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை 6:24. அதிதி இன்று மதியம் 3 மணி வரை சஷ்டி பின் சப்தமி. கரிநாள். தேய்பிறை சஷ்டி விரதம். அமிர்தயோகம் பின் சித்தயோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். தனுர் லக்கினம். நட்சத்திரம் இன்று காலை 7 மணி வரை மகம் பின் பூரம். கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் உத்திராடம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 5:15 முதல் 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. இரவு 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. குளிகை காலை 6 முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. செய்யக்கூடியவை தடை தாக்கல் செய்வது, கேளிக்கை, கொண்டாட்டம், செல்லப்பிராணி வாங்குவது, கடன் கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை ரிஸ்க் எடுப்பது, புதிய தொடக்கங்கள் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் சாந்தம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் விருத்தி, கடகம் லாபம், சிம்மம் உயர்வு, கன்னி முயற்சி, துலாம் யோகம், விருச்சிகம் பரிவு, தனுசு கீர்த்தி, மகரம் நன்மை, கும்பம் நட்பு, மீனம் மேன்மை. ஒரு நாள் ஒரு காயத்ரி மந்திரம், தினமும் ஒரு கடவுள், தேவ, தேவியரோட காயத்ரி மந்திரம் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஸ்ரீ வாராகி காயத்ரி மந்திரம். ஓம் சியாமளாயே வித்மஹே ஹல ஹஸ்தாயே தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயாத். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.